இன்னும் எத்தனை ஆண்டு காலத்துக்கு இதை நம்ம பொறுத்துக்கணும்? யாருங்க சொன்னா உயர்ந்தவன் தாழ்ந்தவன்? கடவுள் படைச்ச ஒருத்தனை நீ இதனால நீ உயர்ந்தவன், நீ இதனால தாழ்ந்தவன் சொல்ற அதிகாரம் உங்களுக்கு என்ன இருக்கு? உங்கள் மனதில் இப்படி வக்கர கொடூரமான புத்தி இருக்கிற நீங்கள் எல்லோரும் தான் தாழ்ந்தவர்கள். இங்க சாதிய பாகுபாடு இது எதுவுமே யாருக்கும் கிடையாது. நீ ஸ்கூல்ல போனா எதுக்கு யூனிஃபார்ம் கொடுத்தாங்க? ஒரே கிளாஸ்ல எல்லாரும் உட்காரணும் அப்படின்னு என்ன காரணம்? சாதிய பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னா எதுக்கு எல்லாருமே நாடக கலை, தெருக்கூத்து இதெல்லாம் இருக்கும்போது தியேட்டருக்கு எல்லாரும் வந்தாங்க, அங்க எல்லாரும் யூனிஃபார்மா உட்காரணும். நீங்க போய் பார்க்க முடியுமா? நான் வந்து இந்த ஜாதி அதனால இந்த சீட்ல உட்கார மாட்டேன் நீங்க சொல்ல முடியுமா? இந்த மாதிரி மிருகங்களை, கொரோனாவோட கொடூரமான ஒரு வைரஸ் இந்த மாதிரி மிருகங்கள் எல்லாம் இன்ன வரைக்கும் நான் பார்த்ததுண்டு நேரில். சின்ன பையன் கிட்ட கேட்டா நாங்க இந்த ஜாதியை பெருமையா சொல்லி கொடுக்கறது, தாய் தகப்பனே நீ இந்த இந்த ஜாதிக்காரன் கூட பழகாத, நீங்க யாரா முதல்ல முத்திரை குத்துறதுக்கு? இந்த சாதியை சார்ந்தவன் வந்து இப்படி இருப்பான், அந்த சாதியை சார்ந்தவன் அப்படி இருப்பான், இவன் துரோகம் பண்ணுவான், இவன் கவனமா இருப்பான், இவன் ஷார்ப்பா இருப்பான், இப்படின்னு ஒவ்வொரு ஜாதிக்கு ஒரு முத்திரையை குத்தி வெக்கமே இல்லாம இவங்க எல்லாரும் சொல்றாங்க. இதுல.